சார் வணக்கம் சார். Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு ஈகோ ஒன்று வந்து பாருங்க. தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணினே இருக்கிறேன். சோல்ட் அவுட் ஆகினே சார். ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார். எனக்கு என்ன சொல்கிறது தெரியல சார். நான் இன்னைக்கு சொன்ன ஒரு வீடியோவில் ஜஸ்ட்டு ஒரு 12 மணிக்கு போட்டேன் ஒரு வீடியோ. இந்த 4 ஹவரில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 4500 பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க. 4 ஹவர்லேயே போட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி அந்த லைக்ஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக. ஏன்னாக்கா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் ஒரு 80 காசு, அந்த 80 பைசா காசும் வந்து எல்லா மக்களையும் போய் சேரணும்னு ஆசை. பாருங்கள், அந்த காசில் போய் இன்றைக்கி எதனா ஒரு அமௌண்ட் வந்துச்சுனாக்கா அந்த அன்னதானத்தை போய் உங்கள் பேரை சொல்லி எல்லாருக்கும் வந்து அன்னதானம் பண்ணலாங்க. இந்த மாதிரி தாங்க நீங்கள் வீடியோ பார்க்க சொல்லியே பார்த்தீங்கன்னாக்கா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணால் மட்டும்தான் எல்லாருக்கும் அந்த இது வரும். அதை கம்பல்சரி பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ரூபாயும், நான் கொடுக்குற ஒரு ரூபாயும், அண்ணனு கொடுக்குற ஒரு ரூபாயும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக சேர்த்து நல்லது பண்ணணும்னு ஆசை. ரொம்ப சந்தோஷங்க. என் மேலே இந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சு ரொம்ப கோடான கோடி நன்றிங்க. அதனால் இனிமேல் சொல்கிற பாருங்க, நம்ம செய்கிறத நல்லதாக செய்து போங்க. அருமையான வண்டி பாருங்கள். ஈகோ 2011 12 ரிஸ்ட்டு சிங்கிள் ஓனரு. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 3,20,000 சொல்கிறாங்க. 3 ரூபா ஃபைனல் நிற்கிறாங்க. 2,90,000 ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, 2,75,000 தரலாம். எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்ட்டாக இருக்குது. நல்லா சொல்ல குச்சிங்க, போனால் வராது, பொழுது போனால் நிற்காது. அருமையான வண்டி பாருங்கள். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. காட்டு என்னன்னு கேட்டு காட்டு. அருமையாக இருக்கும் வண்டி. 4 டயரு, சஸ்பென்சரு,
300 ரூபா
91,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி. நிறைய வண்டி வருது, வாங்க பேசி கம்மி பண்ணி எடுத்து தரேன்.
டிக்கெட் அப்படியே
பெட்ரோல் டு எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது வண்டி. ஓனரு சிங்கிள் ஓனராக வண்டி.
சிங்கிள் ஒன் வண்டி செம்ம குவாலிட்டியாக தரமாக இருக்கும். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் தான் இது.
கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது வண்டி. நேற்று கூட பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள். இன்றைக்கி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னாக்கா 13 வண்டி கொடுத்துருங்க பாருங்கள். ஷாப் வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, எல்லாமே இதை கூட சேர்த்து போடுறேன் பாருங்கள். இந்த வண்டியை வந்து வீடியோ போட போகிறேன். மொத்த சோல்ட்டு விட்டு சேர்த்து போட போகிறேன். இந்த வண்டி பாருங்கள், ஃபிகோ பாருங்கள். 2012 மாடலு, ஒரே ஓனரு, 1,65,000 தரலாம். வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். நல்லா இருக்குது வந்து பெட்ரோல் வண்டி. நிறைய வண்டி வருது, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும். தயவுசெய்து லைக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். உள்ள இன்ட்லி காட்டு. உள்ளே பாருங்கள், சீட் கவர் இன்ட்ரிலாம் நல்லாயிருக்கும்.
நிறைய வண்டி வந்தது பாருங்கள். இன்னைக்கு வரைக்கும் நிறைய வண்டி போயினே இருக்குது, வந்துனே இருக்குது, போயினே இருக்குது. விட்டுறாதீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது வீடியோ லைவாக வரும் சார். இந்த இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. ஒரு இது சொல்கிறேன் பாருங்கள், பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. வீடியோ பார்க்க சொல்லி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி போட்டு பாருங்கள். எல்லாம் நன்மைக்கே.
ஃபோன்பே, ஜிபே கிடையாது.
ஃபோன்பே ஜிபே கிடையாது. வேணுன்றது கேஷ் ஆடுவாங்க. நாளைக்கு வந்து அந்த ஈகோ இருக்குமோ, சீக்கிரம் எடுத்துன்னு போயிடுவாங்களா தெரியாது. போனால் வராது, பொழுது போனால் நிற்காது. நன்றி, வணக்கம். பாருங்கள், இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிற பாருங்கள். Compulsory name transfer, compulsory name transfer. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலை கம்மியாக ஆளுங்க இருக்காங்க. நல்லா தங்கமான அண்ணா அவர். என்ன மாரி லோ பட்ஜெட்டில் பண்ணுறாரு அவர். ரொம்ப தங்கமான நியாயமான இது. இது வரைக்கும் ஆயிடுச்சு ஒரு 20-25 புக் கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு பண்ணி கொடுத்துட்டாரு எல்லாத்தையுமே. அவரே வீட்டுக்கு வர மாதிரி பண்ணி கொடுத்துறாரு. ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி பண்ணி கொடுத்துறாரு. நல்லா தங்கமான குணங்க. அதாவது நம்ம லோக்கல் ஏரியாவின்னு பார்த்தீங்கன்னாக்கா 4000 ரூபாய் வாங்குறாரு. லாங்கில் போனாக்கா 4500 5000 ரூபாய் வாங்குறாரு. இதுதான் ரீசனால். ஹெச்பி கேன்சலில் ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்குறாரு. நிறையா சும்மா சொல்கிறாரு. போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 புக் கொடுத்தேன் நான்.
ஷேர் பண்ணிக்கலாம்.
டேரெக்டாக பண்ணி 40 புக்கு கொடுத்து வீட்டுக்கு போகிற மாதிரி பண்ணி கொடுத்துட்டாரு. நல்ல குணம், தங்கமான குணம்.
வேலூர் தான்.
வேலூர் தான் அவர். வேலூர் வந்து எந்த ஏரியாவுக்கும் பண்ணி தராரு. சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் எங்கே வேணால் பண்ணி தராரு. அதே மாதிரிக்கு நம்ம சென்னையிலேருந்து சென்னை கூட பண்ணி தராரு. அங்கேருந்து இங்கே பண்ணி தராரு. இந்த மாதிரி இருக்கணும்.
போயிட்டு நேரில் பண்ணிடுவோம்.
அதேமாதிரி நேரடியாக போய்ட்டு அங்கேருந்து நம்ம புக்கு மட்டும் ஹேண்டில் பண்ணிட்டாங்க, இட்டு போய்ட்டு அங்கேயே நேரடியாக வர வச்சு அங்கேயே காமிச்சு பண்ணி தராரு. பரவாயில்லைங்க. நம்மளை நம்பி ஒரு ஆர்டிஓ புரோக்கர் அவங்களும் சம்பாதிக்கணும், ஒரு பெயிண்ட்ரு சம்பாதிக்கணும், ஒரு மெக்கானிக்கும் சம்பாதிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணுறோம், அவங்களும் சம்பாதிக்கணும். ஒரு பேட்டரி விற்கிறவங்க சம்பாதிக்கணும், ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போகிற சம்பாதிக்கணும். எல்லாருமே டயர் விற்கிறோம் அவங்களும் சம்பாதிக்கணும். நம்மளால் எல்லோரும் சம்பாதிக்கணும்னு ஆசைங்க. தான் மட்டும் சம்பாதிக்கணும்னு கிடையாதுங்க. நம்மள மாதிரி லோ பட்ஜெட்டில் எல்லாங்கிறாங்க, ஆள் வச்சுக்கிறேன் கையில். இது முன்னே நிறையா ஒருத்தர் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் கம்மி தாசியாக இருந்துச்சு. இவங்களாம் என்னன்னாக்கா புக்கு காலையில் கொடுத்தா அந்த ஒரு வாரத்தில் கம்பல்சரி ஒரு இடத்துல எல்லாத்தையும் லைனாக பண்ணி கொடுத்துறாரு, டக் டக் டக்குன்னு.
அதுக்கு நிறைய துட்டு வாங்கி தரேன்.
அது முன்னே ஒரு இடத்துல கொடுத்துருந்தேன் நான். அது நிறையா துட்டு, செம்ம துட்டு, 18,000 ஒரு எஸ்பி நேம் ட்ரான்ஸ்ஃபரு. அதே பற்றி இது பட்டு 18,000 கொடுத்துருந்தேன் நான். நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ ஆகுதுன்னு சொல்ல நான் குத்துனேன் இந்த காசு. ஆனால் கஸ்டமர் என்னை நம்பி கொடுத்தாங்க. ஆனால் இது பத்தாயிரத்துக்கு என்ன பண்ணிருக்கா, அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு அங்கே போயிட்டு 500 ரூபாய்க்கு ஆகும் செலவு, 1000 ரூபா செலவு பண்ணார். அதையும் வாங்கி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நல்லா தங்கமான ஆள். ஆனால் இவ்வளோ தானே ஆகும்னு கரெக்டாக கம்பெனியில் கேட்குறாரு. ஆனால் காசு எடுத்து கொடுத்துட்டு அவங்களே காசு கொடுத்துறது கஸ்டமர்கிட்ட கொடுத்து அவங்களே பண்ணிடுறாங்க. கரெக்டாக பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் எவ்வளோ புக்கு எங்கே இருந்தாலும் கொடு, நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இதுக்கு 40-45 புக்கு தரேன், டக்கு டக்குன்னு பண்ணி கொடுத்துறேன். இன்றைக்கி நாளைக்கு காலைல ஒரு 10 புக் கொடுக்க போகிறேன் நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு.
நம்ம கரெக்டாக பண்ணி தர போகிறாரு. நல்லா தங்கமான குணம். நான் உண்மையிலே சொல்கிறேன், அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைங்க. உண்மையிலே எனக்கு இது ஒன்று தான் கஷ்டமாக இருந்தது, எனக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலன்னு சொல்லிட்டு. அதனால் நீங்களும் கஷ்டப்படக்கூடாது. Compulsory name transfer, name transfer, name transfer. நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. ஷாப் வீடியோ போட்டேன் காலையில். போட்ட உடனே பாருங்களா, இந்த கெட்ஸு பாருங்கள், லட்டு மாதிரி எட்டாது பாருங்கள். நம்ம காஞ்சிபுரத்துக்கு இன்னாண்டே வந்து பார்த்தா பூண்டி கிராமத்துல எடுத்துட்டாங்க பாருங்கள். அருமையான வண்டி, நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக பார்த்துருந்தாங்க, பேசி இந்த வண்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். இவர் சொன்ன ரேட்டுக்கு ஏற்றணும், ஆனால் ஒரு 80 ரூபாய் 90 ரூபாய்க்கு ஆகுமான்னு என்னை கேட்டார். ஆனால் தரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசி முன்ன பின்ன பேசி கொடுத்தேன் பாருங்கள். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து வந்து சொல்ல பாரு. சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா.
நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வரோங்க. விழுப்புரம் பூண்டி, ஊர் பேர் பூண்டி.
சரிம்மா.
நம்ம ஃப்ரெண்டு இவருக்காக தான் வண்டி பார்க்கறதுக்கு வந்துக்கிறோம். வண்டி பார்க்கறது ரொம்ப நாள் ஆச்சு. வண்டி பார்த்து ரொம்ப வருஷம் ஆசை வண்டி எடுக்கணும்னு.
சரி,
மொத மொத வண்டி பார்த்து எடுத்துக்கிறாரு. உங்ககிட்ட வண்டி எடுத்துக்கிறோம். சந்தோஷமாக வண்டி கடைசி வரைக்கும் இருக்கணும்.
எல்லாரும் எடுத்து போகலாம் வண்டி வந்து எல்லாரும் வந்து வரலாம் வாங்கலாம்.
ஐயா ஐயா நீங்களும் வந்து பார்க்கலாம், எடுக்கலாம். அவர் கூட வந்து பேசி பண்ணி விடுவார். ரேட்டு 1 லட்ச ரூபாய் 50,000 கூட கேட்டு பண்ணி கொடுப்பார். எல்லாமே அவர் பொறுப்பு, அவர் பார்த்துப்பார்.
சரிதான் போச்சு போ. அமரர்களுக்கு எழுத்துட்டு வரான்.
அவர் பேசி பண்ணி தருவார் உங்களுக்கு.
சரி பாருங்கள், எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அழகான சின்ன இதுதான், ஒரு ஓனி சேர்த்தும் பாருங்க. இப்போவும் சொல்கிறேன், இப்போ சொல்ல, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துறேன். பணத்தை கண்ணில் காமிச்சார், வண்டி எடுத்து கொடுத்துட்டேன். நன்றி, வணக்கம். பாருங்கள், இந்த வண்டியும் சோல்ட் அவுட் ஆகுது. இது எடுத்துன்னு போகிறாங்க பாருங்கள். அடுத்து வந்து சும்மா ஒன்று எடுத்து பாருங்கள். ரெண்டாவது சும்மாவும் சோல்ட் அவுட் தான். ஓர ஓரம் வாங்க அண்ணா, ஓர ஓரவா. சூப்பரான வண்டி பாருங்கள், நச்சுன்னு போகுது பாருங்கள். மதுரை மேலூர் போகுது இது. Done done done. அது இவர் வீடியோ வேணான்ட்டார், அப்படியே ஏற்ற முடியார் வண்டியை. ஆ ஓகே, பார்த்து பத்திரமா. சூப்பராக வருங்க. செஞ்சி பூண்டி போகுது பாருங்க. திருச்சி போகுது பாருங்க வண்டி. திருச்சி சமயபுரம் போகுது வண்டி. நம்ம வித்தியாசம் ஒன்று போட்டோம், வீடியோ போட்டோம். ஏய் பார்த்து பார்த்துப்பா, போயிடு போயிடு. நீங்கள் தொடர்ந்து ஒரு 13 வண்டி வெறித்தனமாக. ஆனால் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக நிசான் சன்னி பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து 4.25 லட்சம் போட்டு இந்த வண்டி ஆக்சுவலாக வந்து 4.5 லட்சம் விற்கிற வண்டி தான். 4.25 லட்சம் போட்டிருந்தேன். நேற்று பாருங்க 3000 ரூபா போட்டேன். அண்ணன் ஏற்ற ஒன்றா பண்ண ஒரு 2.90 2.80 ஆகுமானார். அப்புறம் 3 ரூபாய்க்கு ஆகுமானார். பேசி முன்ன பின்ன எடுத்து கொடுத்த பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் இதோட எடுத்த பாய் சார் மாத்திரம் இதோட என்கிட்ட ரெண்டாவது வண்டி எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் முதல் ஒரு வண்டி ஒன்று எடுத்து போனார் அவங்க தம்பிக்கு. இப்போ அண்ணன் இன்னொருத்தருக்கு எடுக்கிறாரு. நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. எங்கேயுமே போகல, நேராக வந்தாங்க. இந்த வண்டி வந்து ஓட்டி கூட பார்க்கல. வண்டி பேசினாங்க, அட்வான்ஸ் கட்டினாங்க. ஒரே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பணத்தை கட்டி எடுத்து போய் நேராங்க பாருங்கள். எங்கேருந்து தான் சொல்லு பாருங்கள்.
வேலூர் மாவட்டம் கனியம்பாடியிலேருந்து வரேன் நான். அண்ணனை ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னே ஒரு i10 ஒன்று எடுத்துகிட்டு போனேன் அண்ணாக்கிட்ட. இது ரெண்டாவது வண்டி அண்ணனுக்காக எடுக்க வந்திருக்கேன். வந்தேன் வண்டி அண்ணன் ஒரு ரேட் சொன்னார், நான் ஒரு ரேட் கேட்டேன். அம்மா கஸ்டமர்கிட்ட நேரடியாக பேச வச்சார். பேசி கம்ஃபர்டபுளாக பண்ணி எங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்தாரு. நல்லா இருக்குது, எல்லோரும் வாங்க, எல்லாம் நல்லா பண்ணலாம்.
Right, okay. நீங்கள் எடுக்கிறது எத்தனை வண்டி இருக்குது? நீங்கள் எடுக்குது
இது 10வது வண்டி.
அந்த வண்டி ஷாப் வீடியோ போட்டு.
ஆமாம், ஷாப் வீடை போட்டு இது 10வது வண்டி.
ரைட் ரைட்டுங்க.
காலையில் வந்தோம், 1000 ரூபாய் அட்வான்ஸ் கட்டிட்டு போனோம். நான் நாளைக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் இன்றைக்கே வந்து பணத்தை கட்டி அண்ணன்ட்ட ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணி எடுத்துட்டேன்.
அந்த கட்டி 2 முறை 3 முறை வந்துல நீங்கள் வண்டி பார்க்கறதுக்கு அவரு.
ஆமாம்,
உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. கிட்டத்தட்ட 25 வரும் மைலேஜ், சரியான டீசல் வண்டி நச்சுன்னு பாருங்க. அதாவது நம்ம குவாலிட்டியாகவும் கொடுப்போம், விலை கம்மியாக கொடுப்போம். நம்ம தாரக மந்திரமே தான், எல்லாம் விலை கம்மியாக எடுத்து போனால் ஆசை தான். நல்லா இருக்கணும். அண்ணன் இதோடு இல்லை, இன்னும் பெரிய வண்டி எடுக்க போகிறாரு. 3வது வண்டி எடுப்பீங்க வந்து?
கண்டிப்பாக
ஓகே. ரம்ஜானுக்கு வந்துடலாமா எல்லாரும்? நாங்கள் எல்லோரும் வரலாமா?
கண்டிப்பாக வாங்கண்ணா.
எத்தனை 30ஆம் தேதிங்களா?
31 திங்கக்கிழமை கண்டிப்பாக வரலாம்.
அப்போ எங்கள் ஆளுங்கெல்லாம் கூப்பிடு, எல்லாரும் ஜனத்தில் எங்கள் ஜனங்கள்லாம் வரட்டும் எல்லாருமே.
நல்லா அவ்வளோதான், பிரியாணி நல்லா விருந்தே போடலாம்.
எல்லோரும் பிரியாணி ரெடியா? விருந்த போட்டலாமா? சரிங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். Ranipet low budget Saravanan bus பாருங்கள், அட்டகாசமாக வண்டி பாருங்கள், ஈகோ பாருங்கள். நிறைய பேர் கேட்டாங்க இந்த வண்டியை. ஃபஸ்ட்டு வந்து 3.25 லட்சம் போட்டேன், 3 ரூபாய்க்கு போட்டேன். அண்ணன் ஏற்ற ஒன்றா பண்ணார், அண்ணா ஒரு 2.50 பண்ணி கொடுன்னாரு. முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. செம லக்கு, ஒரே ஓனர், யாருமே தர ரேட்டுக்கு. அண்ணன் வந்து மிலிட்ரிக்காரு, மிலிட்ரியில் போயிட்டு ரிட்டையர் ஆகி வந்துட்டு இன்றைக்கி விவசாயம் பண்ணி குடும்பத்தை பார்த்துன்னு ஜம்முக்கிறாரு. நான் ஒரு நெல் மூட்டைலாம் எடுத்து போகிறதுக்கு ஒன்று செட் எடுத்தார். அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்து ஒன்று சொல்லுவார். சொல்ல எங்கேருந்து வர சொல்லலாம்.
நான் வந்துட்டு வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா அங்கே வந்துட்டு வர்றேன். இங்கே வந்துட்டு நான் ஒரு 3 வருஷமாக அண்ணன் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கேன். ரொம்ப நல்லா பண்ணிட்டுருக்காரு திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. ரொம்ப நாள் ஆசை இவர்கிட்ட எடுக்கணுன்னு. இதுக்கு முன்னாடி என்கிட்ட 2 வண்டி இருந்தாச்சு. 2 வண்டியை கொடுத்துட்டு இது 3வது வண்டி எடுக்கிறேன் நான். அதனால் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாரு. நேற்று எல்லோரும் வரலாம்.
எல்லாரும் வரலாமாண்ணா? எல்லாரும் வரல வண்டி.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து இந்த அண்ணங்கிட்ட வந்து எடுக்கலாம். ரொம்ப நல்லா பண்ணார். நான் எதிர்பார்த்த மாதிரியே எனக்கு பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நேற்று எவ்வளோ வந்து அட்வான்ஸ் பண்ணீங்க? நேற்று
நேற்று வந்து நான் 13,000 அட்வான்ஸ் பண்ணிட்டு போனேன். இன்றைக்கி வந்துட்டு மொத்தம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு இப்போ வண்டி எடுத்துக்கிறேன்.
நீ சாப்பிட்டு போட்டு எத்தனை வண்டி எடுக்க போகிறீங்க?
இப்போ ஷாப்பு வீடை போட்டு இப்போ 11வது வண்டி நான் எடுக்கிறேன் நேற்றுலேருந்து.
எத்தனை வரைக்கும்? Right right.
இது வரைக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாருங்கள், அண்ணன் வந்து சூப்பராக பேசி எடுத்தார். இவர் கை ராசியே பாருங்கள். நேற்று நிறையா வண்டி விற்றுது. இப்போ அடுத்தது நிசான் சன்னியும் சேல்ஸ் ஆகுது காட்டுது. இந்த வண்டியும் சேல்ஸ் ஆகி சோல்ட் அவுட் ஆக போகுது. இப்போ அதையும் லைனாக போகுது. அதையும் நம்பி வந்துடாதீங்க யாரும். இதை நம்பி நம்ம என்ன தெரியுங்களா, கொடுக்குற பொருள் நல்ல பொருளாக கொடுப்பேன், விலை கம்மியாக கொடுப்பேன். என் தாரகம் வந்துட்டு விலை கம்மியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாம் கம்மியாக தரும்போது நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், சூப்பர் வண்டி நச்சு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா. மிலிட்ரிக்கார் வாங்கிட்டார் வண்டியை. எல்லாம் என்ன சந்தோஷம், சிரிப்பு தெரியுமா உங்களுக்குலாம்? இந்த சிரிப்பு தான் ரொம்ப நாளாக பட்டேன். நம்ம கஷ்டப்பட்டது யாரும் கஷ்டப்படக்கூடாது. நல்லா சந்தோஷமாக இருந்து போனாங்க. அதாங்க. ஏதுக்கா கலப்பு சரிப்பா சரிப்பா. பாருங்க, வேலூர் கனியம்பாடி போது பாருங்க வண்டி சூப்பராக. அண்ணன் வெட்டிக்காம ரெண்டாவது வண்டி எடுத்து வராரு. ரைட் பாய்.
வண்டி மதுரை மேலூர் போது பாருங்க வண்டி அட்டகாசமாக இருக்கு பாருங்க. ஸ்கார்பியோ பாருங்க, அட்டகாசமாக ஒரு 1,60,000க்கு தான் குத்தம். சூப்பராக இருக்கு பாருங்க. 66666666 சூப்பராக காஞ்சிபுரம் ஸ்டேஷனு. வெறும் 1,60,000க்கு தான் குத்தம் அங்கலாண்டி. நீங்களும் வாங்க, மதுரை மேலூர் போது வண்டி விட்றாதீங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மியாக வந்து அதிரடி ஆஃபரில் அட்டகாசமாக ஸ்கார்பியோ தட்டின்னு போயிடுங்க. இன்னும் நிறைய வண்டி வருது. இதோட வீடியோ முடிச்சிக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களாண்டி.